Hello friends, praise the Lord. Ezekiel இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு போட்டிருக்கு, சுற்றுப்புறத்தார் அவர்கள் இகழ்ந்த வார்த்தைகள் எல்லாம் கர்த்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா நியாய தீர்ப்புக்குள்ள கொண்டு வருவாருன்னு போட்டிருக்கு. ஸோ வந்து இவங்க வந்து ஜஸ்ட் இகழ்ந்தாங்கன்னா கிண்டல் அடிச்சு பேசின வார்த்தைகளே கர்த்தர் என்ன பண்றாரு அப்படின்னா நியாய தீர்ப்புக்குள்ள கொண்டு வருவேன்னு போட்டிருக்காரு. ஏன் கர்த்தர் வார்த்தைகளை குறித்து இவ்வளவு ஆஹ், ஜாக்கிரதையா நம்மளை இருக்க சொல்றாரு அப்படின்னா, ஆஹ், சங்கீதம் ஆஹ், so நீதிமொழிகள் ஆஹ், பதினெட்டு இருபத்தி ஒண்ணுல நம்ம பார்க்கிறோம், மரணமும் ஜீவனும் என்னன்னா நாவின் அதிகாரத்துல இருக்குன்னு போட்டிருக்கு. ஸோ கர்த்தர் வந்து நம்ம நா நம்ம வார்த்தைகள் நம்ம நாக்குல ஒரு வல்லமையை கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதுலனால நம்ம மரணத்தையும் உண்டு பண்ண முடியும், அதே சேம் டைம் நம்மளால ஜீவனையும் என்ன பண்ண முடியும், உண்டு பண்ண முடியும். அதான் நம்ம சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு நாலுல பார்க்குறோம், கபடமுள்ள நாவு எந்த வார்த்தைகளை விரும்பும் அப்படின்னா சங்கரிக்கும் வார்த்தைகளை தான் விரும்பும். ஸோ வந்து ஒருத்தர் இன்னொருத்தர் நம்ம வந்து குத்தி நம்ம குறை பேசிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்மளோட நாவு எந்த மாதிரி நாவா மாறிடும் அப்படின்னா கபடமுள்ள நாவு. ஏன்னா கபடமுள்ள நாவு தான் சங்க சங்கரிக்கும் வார்த்தைகளை பேசும்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ நம்ம வார்த்தைகளை ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா மத்தேயு பன்னெண்டு முப்பத்தி ஆறில் பார்க்குறோம், கர்த்தர் சொல்லியிருக்காரு, க- என்ன பண்ணணும், நீ மனுஷன் பேசுகிற ஒவ்வொரு வீணான வார்த்தைக்கும் என்ன பண்ணணும்னா நம்ம கணக்கு கொடுக்கணும்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. ஸோ அதனால் நம்ம வந்து எப்பொழுதுமே என்ன பண்ணுவோம், நேற்று தினம் நம்ம தியானித்தது போல ஆசீர்வாதமான வசனங்களே பேசுவோம். யாரையும் சபிக்க வேண்டாம், எல்லாரையும் ஆசீர்வதிப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. God bless you.